அதுக்கு வெள்ளை பூசணிக்காய், கேரட்டு, கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் எடுத்துருக்கேன். இதையெல்லாம் போட்டு நம்ம சாம்பார் செய்யலாம். பருப்பை வேக வச்சுக்கோங்க. இதோட மாம்பழம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதையெல்லாம் குக்கரில் போட்டுட்டு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெந்தயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நீங்கள் மூடி வச்சு குக்கரில் ஒரு 2 விசில் வந்த உடனே இறக்கி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது பருப்புக்குள்ளே லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் ஒன்று போட்டு விட்ருங்க. அப்போ மேலே வந்து உங்களுக்கு பொங்கி வராது. தேங்காய் சட்னிக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய், இஞ்சி, பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உப்பு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கா? அடுத்து இந்த பருப்பு எடுத்து அதில் ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு அதில் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு பெருங்காயம் போடுங்க. மறக்காமல் பெருங்காயம் போடணும். இது சூப்பராக இருக்கும். இது அரைக்காமல் செய்கிற சாம்பார். நம்ம எதுவுமே அரைக்க வேண்டியதில்லை. அதுக்கு ஒரு தாளிப்பு பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை.